ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ மனதில் ஒரு விஷயம் நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த விஷயம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து வைக்க உன்னுடைய அம்மா நான் ஓடோடி வந்திருக்கிறேன். நீ என்னிடம் வெகு நாட்களாக அம்மா இந்த பிரச்சனையை தீர்த்து வையுங்கள் என்று கேட்கிறாய் அல்லவா? இதற்கு மேல் என் கண்களில் கண்ணீர் விட கண்ணீரும் இல்லை என்று நீ கெஞ்சியும் கேட்டுவிட்டாய். இன்னும் உங்கள் மனம் இறங்கவில்லையா என்று நீ உரிமையுடனும் கேட்டுவிட்டாய். இதற்கு மேலும் நான் தாமதிப்பது தவறல்லவா? அதற்காகத்தான் நான் என் செல்ல குழந்தையின் ஆசையை நிறைவேற்ற ஓடோடி வந்துவிட்டேன். இதோ உன் பிரச்சனைக்கான தீர்வை நான் வழிகாட்டப் போகின்றேன். யாராவது ரூபத்தில் வந்து உன் பிரச்சனைகளை தீர்ப்பேன். என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் என்னுடைய அம்மா இருக்கிறார்கள் என்று நீ சொல்கிறாய் அல்லவா? அந்த கர்வமும் பக்தியும் நம்பிக்கையும் என்னை சந்தோஷப்படுத்தியது. உன் கர்ம வினைகள் யாவும் குறைந்து விட்டன. நீ என் பிள்ளை என்பதாலும் உன் கர்ம வினைகளை சுமக்க நான் தயாராகிவிட்டேன். நீ உனக்கு துன்பத்தை கொடுக்க போவதில்லை. இன்பம் எனும் பெருமகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. உனக்கான நல்ல தீர்வை நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இது நடக்குமா நடக்காதா என்று நீ என்னிடம் கேள்வி கேட்டாயே, அந்த சந்தேகம் தீரும் வகையில் உனக்கான தீர்வை நான் கொண்டு வந்துள்ளேன். எப்பொழுதெல்லாம் நீ தாங்க முடியாத சோகத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கின்றாயோ அப்பொழுதே உன் பொறுமையையும் நிதானத்தையும் நீ கடைபிடி. நீ கோபத்தில் எடுக்கும் எந்த முடிவும் உனக்கான நல்லதை தராது. நீ தனிமையில் இருந்தால் நிதானமாக சிந்தித்து செயல்படு. நாம் இப்போது செய்யும் காரியம் சரியா தவறா என்று யோசித்து முடிவெடு. நாம் இப்போது செய்யும் காரியம் நடப்பதை பற்றியோ நடந்ததை பற்றியோ, யார் என்ன நினைப்பார்களோ, அவர்கள் என்னை பற்றி என்ன நினைத்து விடுவார்களோ என்றெல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்வை நீதான் வாழ வேண்டும். அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நீ மற்றவர்கள் நினைப்பதையே வாழ்ந்து கொண்டிருந்தால் உனக்காக நீ எப்பொழுது வாழப்போகின்றாய்? யார் என்ன நினைத்தால் என்ன, உன் வாழ்க்கையை நீதான் முடிவெடுக்க வேண்டும். உனக்காக ஒரு பிரச்சனை என்றால் அவர்களா அதை சந்திக்கப் போகிறார்கள்? நீதான் எல்லாவற்றிற்கும் பொறுப்பேற்க வேண்டும். நீதான் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்து அதிலிருந்து வெளிவர வேண்டும். உனக்காக பிரச்சனை காலத்தில் உனக்கு உதவ யாரும் வரமாட்டார்கள். நீ அதில் தனியாகத்தான் போராடி வெற்றி பெற வேண்டும். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் விரைவில் ஒரு முடிவு வரும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கப் போகின்றது.
இன்றிலிருந்து உனக்கான நேரமும் காலமும் துவங்கப் போகிறது. பணம், மனம் ரீதியான மனக்கசப்புகள் அனைத்தும் உன்னை நீங்கி விலகப் போகின்றது. இனி நீ சகல வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழப்போகின்றாய். புதிய வாழ்வு, மன நிம்மதி, நிரந்தர வருமானம், ஓய்வு ஊதியம், நோயற்ற வாழ்வு இவை அனைத்தையும் நான் உனக்கு வழங்கப் போகின்றேன். இந்த நாள் வரை நான் உனக்கு காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து மகிழ்ச்சியான வளர்ச்சியான நிகழ்வுகள் மட்டுமே நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் செல்லமே, ஒருவன் அவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்தாலும் என்னை நம்பி முழுமையாக வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். நீ என்னை எப்போது முழுமையாக நம்ப தொடங்கினாயோ அந்த கணத்திலிருந்து நான் உன்னை பாதுகாத்துதான் வருகிறேன். இன்றிலிருந்து உனக்கு செம்மையான வாழ்க்கையை நான் பரிசாக தருகிறேன். நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையால், உரிமையான பக்தியால் அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை நீ அறிந்து கொள். சற்று தாமதமாகலாம், ஆனால் ஒரு பொழுதும் உன்னை விட்டு தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நீ என்னை முழுமையாக நினைத்துக்கொள். உன்மேல் பாரத்தை போட்டு உன் இலக்கை அடைவதற்கான வழியை நீ செயல்படுத்து. உன் பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் நடக்க வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் உனக்கான சிறப்பான பொன்னான நாளாகும். உனது காத்திருப்புக்கான விடைகள் கிடைக்கப் போகின்ற நாள். காத்திருந்த நாட்கள் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றுமே தொலைந்து போகாது. உன்னுடைய கஷ்டத்தை கூறாமல் உன் மனதிலேயே வைத்திருந்தால் உன் அம்மாவிற்கு தெரியாமல் இருக்காது. உன்னில் நீ உன்னையே உணர்ந்திருக்கும் அத்தனை போராட்டங்களையும் நீ விரைவில் வெற்றி பெறப் போகிறாய். நீ காத்திருந்த நாட்கள் நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தில் இருந்த நாட்கள் என்று விரைவாக நீ உயரப் போகின்றாய். உன் வாழ்க்கை விரைவில் மின்னப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனது ஆசைகள், கனவுகள் என்று எல்லாமே நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகிறது. உன்னுடைய ஆசைகள், கனவுகள் என அனைத்துமே நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. உன் வாழ்க்கையில் அதிசயம் நிகழப்போகிறது. நீ கேட்ட அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி படிகளாக மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியாயிரு. உனக்கு எப்பொழுதும் நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் வேளையில் நீ என்னுடைய நாமத்தை மட்டுமே நினைத்துப்பார். அந்த கணமே நான் ஓடோடி வருவேன். எல்லாமே நல்லதாகவே